வணக்கம் நண்பர்களே. முயற்சி எப்படி இருக்க வேண்டும் என்று தயிரில் விழுந்த இரண்டு தவளைகளின் கதையை கேளுங்க. தயிரில் விழுந்த தவளை. தயிரின் ருசியை அறிய விரும்பிய இரண்டு தவளைகள் தயிர் பானையிலே தாவி விளிம்பில் அமர்ந்தன. இருவருக்கும் ஒரே மகிழ்ச்சி. தயிரை சுவைப்போம் என்ற ஆனந்தத்தில் சிரித்தவாறு உள்ளே குதித்தன. தண்ணீரை விட சுவையாக இருக்கிறதே, அட அட, என்ன சுவை, என்ன சுவை! சுவைத்து சுவைத்து தாவி தாவி மகிழ். நேரம் சென்றது. சுவைத்தது போதும், வெளியே செல்லலாம் என்று நினைத்து அவை வெளியே தாவின. ஆனால் பானையின் வாய்ப்பகுதி மிக உயரமாக இருந்தது. விளிம்பை தொட முடியாமல் இரு தவளைகளும் வருத்தமடைந்தன. என்னால் முடியவில்லையே, ஏன் என்னால் முடியவில்லை, ஐயோ என்னால் முடியவில்லையே என்று கூறிக்கொண்டே ஒரு தவளை தயிரில் நீந்திக் கொண்டே இருந்தது. மற்றொரு தவளை என்னால் முடியும், என்னால் முடியும் என்று தாவி தாவி முயற்சி செய்து கொண்டே இருந்தது. அதன் முயற்சி நின்றுவிடவில்லை. முயன்று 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 தாவி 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 அந்த தயிரிலே குதித்தது. முயற்சி செய்யாத தவளை, கடவுளே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடந்தது? நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள்? ஏன் என்னை சோதிக்கிறாய் என்று வீணாக புலம்பிக் கொண்டிருந்தது. முயற்சியை கைவிடாத அந்த இரண்டாவது தவளை தாவி தாவி தயிரை கலக்கிக் கொண்டே இருந்தது. தயிர் கலக்கப்பட கலக்கப்பட வெண்ணெய் திரண்டது. மேலும் மேலும் முயற்சி செய்த தவளையால் வெண்ணெய் நன்றாக திரண்டு கட்டியாக மாறியது. அது ஒரு திட்டு போல ஆனதும் தவளை அதில் ஏறி பின் சிறிதும் தாமதிக்காமல் திரண்ட வெண்ணெயின் மீதிருந்து பானையின் விளிம்பை நோக்கி தாவியது. வெற்றி கிடைத்தது. முயற்சி செய்த தவளை பானைக்கு வெளியே தாவி குதித்து ஓடியது. முயற்சி செய்யாத தவளை அந்த வெண்ணெயின் மீது ஏறிய தானும் தப்பிக்க நினைக்காமல் வெண்ணெயை ருசித்து தின்றது. பின் மீண்டும் புலம்ப ஆரம்பித்தது. கடவுளே, ஏன் எனக்கு இந்த சோதனை? நான் என்ன செய்வேன்? என்னை மட்டும் ஏன் இப்படி வஞ்சிக்கின்றாய் என்று புலம்பிக் கொண்டே இருந்தது. இப்படிதான் நாம் பல நேரம் நம்மிடம் உள்ள பிரச்சனையை கண்டு பயந்து கடவுளே என்று புலம்பிக் கொண்டு நேரத்தை வீணடிக்கிறோம். ஏன் இந்த பிரச்சனை வந்தது? எதனால் வந்தது? இதை தவிர்ப்பது எப்படி? இதிலிருந்து மீள்வது எப்படி என்று சிந்திப்பதே இல்லை. சிந்தித்து தீர்வு காணாமல் புலம்புவதால் என்ன பயன்?
தீர்வில்லா பிரச்சனைகளே இல்லை. கடவுள் காட்டிய தீர்வை நாம் முயற்சி செய்துதான் அடைய வேண்டும். முயற்சிதான் நம்மை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். முயற்சி எப்படி இருக்க வேண்டும்? முயற்சியானது தெளிவாக இருக்க வேண்டும். சரியான நோக்கத்தில் இருக்க வேண்டும். தொடர் முயற்சியாக இருக்க வேண்டும். முயற்சியில் கிடைத்தது தோல்வி ஆனாலும் அதிலிருந்து பெறப்பட்ட அனுபவங்களை ஆராய்ந்திட வேண்டும். சரியான நேரத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டும். நம்பிக்கையுடன் எதிர்நோக்க வேண்டும். நிச்சயம் நம் முயற்சிக்கு கடவுள் பலனளிப்பார். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலிலும் இருக்கும் பிரச்சனைகளை கண்டு அஞ்சாமல் தீர்வை பெற முயற்சியுங்கள். வாழ்த்துக்களுடன் உங்கள் நான். நன்றி.